विठल विठल विठला हरी ओम विठला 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 விட்டலா விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட்டலா விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட்டல விரி லா விரி ஓட்டலா விட விட்ட விட்டா ஹரி ஓம் விடலா விட்ட விட விட்டலா ஹரி ஓம் விட்டா விட்டலா விட்டல விட்ட விட்டலா ஹரி ஓம் விட்டா விட்ட விட்டலா ஹரி ஓம் விட்டா விட்டலா ஹரி ஓம் விட்டலா విఠల విఠల విఠలా హరి ఓం విఠలా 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 விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட விட விடலா ஹரி ஓம் விடலா விட் விட விடலா ஹரி ஓம் விடலா విఠల విఠల విఠలా హరి ఓం విఠలా బిఠ వి విఠల విఠలా హఠలా బిఠల విఠలా హరి ఓం విఠలా விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா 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 விட்டல விட்டா ஹரி ஓம் விடலா விட்ட விட விட்டா ஹரி ஓம் விட்டலா விட்ட விட விட்டா ஹரி ஓம் விடலா விட விட விட்டா ஹரி ஓம் விட்டா विठल विठल विठला हरी ओम विठला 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 విఠల్ వి వి హరి ఓం విఠలా విఠ విట్ విఠలా హ ఓ విఠలా விலா ரிலா விட்டலா, ஓலா விட்ட விட்டா ஹரி ஓலலா விட்ட விட்ட விட்டா ஹரி ஓம் விட்டலா विठ्ठल विठ्ठल विठला हरि ॐ विठला विठ्ठल विठ्ठल विठला हरि ओं विठ्ठल विठ्ठल विठला हरि ॐ विठला विठल विठल विठला हरी ओम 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 विठला விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா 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 విఠల విఠల విఠలా హరి ఓం విఠల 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 విఠలా హరి ఓం విఠల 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 విఠలా విఠల

విఠల విఠల విఠలా హఠలా బిఠ విఠల విఠల విఠలా హరి ఓం విఠలా విఠల విఠలా హరి ఓం విఠలా ஹரி ஓம் விட்டலா, விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா ஹரி ஓம் விட்டலா

विठल विठल विठला हरी ओम विठला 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 வில விரி ம் பல விரி ஓட்டலா விட்டா ஹரி ஓம் விடலா விட்டா ஹரி ஓம் விட்டா विठल विठल विठला हरि ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला

विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला

विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला विठल विठल विठला हरी ओम विठला

வில விரி ல விரி ஓலா விட்டா ஹரி ஓம் விட்டா விட்ட விட்டா ஹரி ஓம் விட்டா விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட்டல விட்டல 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 விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட்டலா விட்டல விட்டல விட்டலா ஹரி விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா

விட்டல விட்டல விட்டலா ஹரி ஓம் விட்டலா விட விட்ட விட்டா ஹரி ஓம் விடலா விட்ட விட்ட விட்டா ஹரி ஓம் விடலா விட்ட விட்ட விட்டா ஹரி ஓம் விட்டா வில விரி விரி ஓட்டலா விட்டா ஹரி ஓம் விட்டலா